உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அடுத்து ரஷ்யா உக்ரைன் போரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த டெலிகிராம் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்கு. ஒருவேளை ரஷ்யா கூட இந்த பிரிட்டனோ அல்லது அமெரிக்காவோ அல்லது பிரான்ஸோ நேரடியாக போருக்கு வந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த போர் என்பது தாங்காது. குறிப்பாக பிரிட்டன் அமெரிக்கா வந்துச்சுன்னா இந்த போர் என்பது ரெண்டு மாசம் கூடி தாக்குப்பிடிக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரஷ்யாட்ட ஆயுத பலம் கூட இருக்கு. ஈரான் நினைச்ச நேரத்துக்கு என்ன ஆயுதங்களை கேட்டாலும் உற்பத்தி செய்து தங்களது ஆலைகளிலே பரிசோதனை செய்து அந்த ட்ரோன்களையும் அந்த விஷயங்களையும் கொண்டு போய் சேர்க்குது. ஆனால் இந்த மேற்குலகத்திற்கு ஆயுத சப்ளை, ஆயுதங்களுடைய பற்றாக்குறை என்பது அதிகமாக காணப்படுது. அதனால் நிச்சயமாக ஒருவேளை இப்படி போர் வந்துச்சுன்னா ரஷ்யாவோட கைதான் ஓங்கி இருக்கும் அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு பலஸ்தீனை அதிகாரப்பூர்வமாக அது ஒரு தனி நாடாக அங்கீகரிக்க இன்னைக்கு இரண்டு நாடுகள் தயாரான சூழலில் இருக்கு. ஒரு நாடு பெல்ஜியம், மற்றொரு நாடு பிரான்ஸ். ஸோ பிரான்ஸ் அப்படின்னா நமக்கு சாக்காச்சு. பிரான்சுடைய தலைவர் இமானுவல் மெக்ரான் முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கார். ஆனால் பிரான்ஸ் அப்படின்னு சொல்லும் போது அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சில நபர்களும் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய மக்களும் இது தங்களுடைய இந்த நாடாளுமன்றத்தில் இந்த சட்டம் இயற்றி தனி பலஸ்தீன் உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையில கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்திற்கு மேலே ஆதரவு பெருகிட்டு இருக்கனால ஒருவேளை பிரான்ஸ்ல வந்து தனி பலஸ்தீனம் அமைய வேண்டும் என்ற அந்த கோரிக்கை எழுந்து நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு அவசரமான ஒரு சூழல்லையும் பேச்சுவார்த்தையிலும் இருக்கு. அதே மாதிரி பெல்ஜியத்திலையும் அதே போன்ற நிலை கிட்டத்தட்ட நூறு சதவீதம் அங்கே கம்ப்ளீட் ஆயிருச்சு. தங்களது நாடு அதிகாரப்பூர்வமாக இந்த பலஸ்தீனுங்கிற தனி நாடை ஏத்துக்குது அப்படிங்கிற ஒரு சொல்லாடலும் வந்துட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து பிரான்ஸ், இந்த பெல்ஜியம் ஆகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் ஆகட்டும், இன்னும் பல்வேறு நாடுகள் ஒரு பத்து அல்லது இருபது நாடுகள் வந்து தங்களது நாடாளுமன்றத்தில் வந்து தனி பலஸ்தீன் அமைய வேண்டும் என்ற கொள்கையை அந்த தீர்மானமாக ஏற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால என்ன பெனிஃபிட்னு கேட்டீங்கன்னா பல்வேறு நாடுகள் தனி பலஸ்தீனம் அமைய வேண்டும், அது தனி நாடு என்று அங்கீகரிக்கக்கூடிய சமயத்தில் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஒரு அழுத்தம் வரும். உலகளாவிய அளவில் தனிமைப்படுத்தப்படும் மற்றும் ஐநாவின் மூலம் தனிமைப்படுத்தப்படும். கிட்டத்தட்ட அமெரிக்காவே இந்த இஸ்ரேலை கொஞ்சம் விளக்கக்கூடிய ஒரு சூழல் வரலாம். மேபி அந்த அந்த அந்தரங்கத்தில் அந்த உறவுல இருந்தால் கூட ஒரு தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு சூழல், அதாவது எங்களுடைய கண்ட்ரோலுக்கு மேல எல்லாமே போயிருச்சு, எங்களுக்கு பேசவே வழி இல்லை அப்படிங்கிற சூழலை நோக்கி இந்த மாதிரி தீர்மானங்கள் எல்லாமே சென்றடையும் அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வையாக காணப்படுது. அடுத்து இன்னைக்கு பிரிக்ஸில் தொடர்ந்து பல்வேறு நாடுகள், சொல்லப்போனால் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நாடுகள் எல்லாமே உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே இன்னைக்கு பிரிக்ஸில் இணைய அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னா பிரிக்ஸ் என்பது அவ்வளோ வலுவாக இருக்குது. குறிப்பாக ரஷ்யா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடகொரியா உள்ள என்ட்ரியாக தயாராக இருக்குது, ஈரான் இருக்குது, அதே மாதிரி இந்தியா இருக்குது, சீனா இருக்குது, இன்னும் பல்வேறு நாடுகள், பாகிஸ்தான் கூட விண்ணப்பம் தெரிவி தெரிவிச்சிருக்குது. அதுக்கு சீனா வந்து ஒரு ஆதரவான சூழலில் இருக்குது. ஸோ இந்த சூழலில் தான் நேற்றைய முன் முந்தானையில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து கொலம்பியாவாகட்டும், அதே போல் வந்து கியூபா, இந்த ரெண்டு நாடுகள் என்ன பண்ணியிருக்குன்னா பிரிக்ஸில் நாங்கள் இணைய தயாராக இருக்கோம்னு சொல்லக்கூடிய ஒரு விண்ணப்பத்தை தாக்கல் செஞ்சிருக்கு. இன்றைய தேதியில் வெனிசுலா என்ன பண்ணியிருக்கு, பிரிக்ஸில் நாங்கள் இணைய தயாராக இருக்கோம்னு சொல்லியிருக்கு. ஸோ பிரிக்ஸ் என்பது நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தனான சூழல் இருக்குது. நேட்டோ ஜி டுவெண்ட்டி நாடுகள் என்பது ஒரு பலகீனமான சூழலை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ பிரிக்ஸ் நல்ல முறையில் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபார்முக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிரிக்ஸ் என்ன பண்ணும், அடுத்த இந்த ஐநாவில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்களுடைய அங்க அங்கங்களை வந்து பிடிக்கக்கூடிய ஒரு இடத்தையும் இந்த வீட்டோ போன்ற அதிகாரங்களை தாங்கள் பெற்று அது சரியான முறையில் அமல்படுத்தக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி போகும். ஏன்னா வீட்டோ பொறுத்தவரைக்கும் எப்படி வழங்கியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, உலகத்திலே ரொம்ப வல்லாதிக வல்லாதிக்கம் படைத்த நாடுகளுக்கு தான் இந்த வீட்டோ அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவுக்கு இருக்கு, அமெரிக்காவுக்கு இருக்கு, இன்னும் வந்து சில நாடுகளுக்கு நாலஞ்சு நாடுகளுக்கு இருக்கு. ஸோ இது வந்து வல்லாதிக்கம் படைத்த நாடுகளுக்கு. ஸோ பிரிக்ஸ் அந்த ஒரு இடத்தை நோக்கி நகரக்கூடிய சமயத்தில் இந்த வீட்டோடைய அதிகார அந்த செயல்பாட்டை கேள்விக்குள்ளாக்கி அதை சரி செய்யக்கூடிய இடத்தை நோக்கி கூட பிரிக்ஸ் என்ற அந்த கூட்டமைப்பு போகலாம் அப்படிங்கிற ஒரு பார்வையும் நம்மளால் பார்க்க முடியுது. இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி கடந்த வாரங்கள்லாம் வந்து பெரிய கேம்பெயின் என்ன எடுத்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த அமெரிக்காவுடைய டாலர் என்ற இந்த மதிப்பை பயன்படுத்தி வியாபாரம் செய்ய வேண்டாம், அதை எல்லாமே நீக்கிட்டு நல்ல ஒரு நாணய முறையை கொண்டு வருவோம், பிரிக்ஸ் அதை முன்னெடுக்கும், விரும்புறவங்க பிரிக்ஸுடைய நாணயத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு செய்தியும் வந்து வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய அப்துல் மாலிக் இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. நாங்கள் சிறு படையை மட்டும்தான் இதுவரையும் பயன்படுத்தி இருக்கோம். இந்த கடல் மார்க்கமான செங்கடல், பாபல் மந்தம் போன்ற இடங்களில் நடக்கக்கூடிய இந்த பிரிட்டன், பிரான்ஸ், அமெரிக்காவுடைய தாக்குதலுக்கு எதிராக எங்களுடைய பெரும் படை தரைப்படை என்பது ஆயத்தமான சூழலாக தான் இருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் நபர்கள் எங்களுடைய தரைப்படையில் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாமே பயிற்சி பெற்றவர்கள். ஒருவேளை இந்த கார்டியன் என்று சொல்லக்கூடிய இந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய மேற்குலக நாடுகள் எல்லாமே இந்த யமனுடைய நிலப்பரப்புல கால் வச்சு தரைமார்க்கமாக போர் செய்ய விரும்பினா இந்த அஞ்சு லட்ச படை வீரர்களும் வெகுண்டெழுந்து ஒண்ணுமில்லாம உங்களை அழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை இன்னைக்கு அப்துல் மாலிக் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்து இன்றைய காலையிலிருந்து ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடைய ஒரு முக்கியமான ராணுவ தலைமை இடத்தை நோக்கி மிகப்பெரிய தாக்குதல் ஏற்படுத்திட்டு இருக்கு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா கலிலியா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். இங்க வந்து பேரா ட்ரூப்ஸ் இருப்பாங்கல்ல, இந்த குரூப்பை சார்ந்த இஸ்ரேலுடைய இந்த ராணுவ துருப்புக்கள் மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி பரானிட் பராக்கிஸ் என்று சொல்லக்கூடிய ராணுவ தலைமை இடம், அதாவது போர் பயிற்சி மற்றும் பல்வேறு த ராணுவ தளவாடங்களை கூட பயிற்சிக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு தலைமை இடம். இந்த இடத்தை நோக்கி புர்ஹான் டூ என்று சொல்லக்கூடிய ராக்கெட்டை பயன் ராக்கெட்டை பயன்படுத்தி சரமாரியான முறையில் இன்னைக்கு ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற அண்மை செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கு. இறுதியாக ஒரு செய்தி, இன்னைக்கு உலகத்துல பெருமளவுல காசாவுக்கு உதவக்கூடிய முஸ்லீம் அல்லாத ஒரு நாடு அப்படின்னா ரஷ்யா தான் நம்மளால சொல்ல முடியும். ரஷ்யா கிட்டத்தட்ட கடந்த அக்டோபர் ஏழுல இருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட நூறுல இருந்து இருநூறு டன் அளவிலான உதவிப் பொருட்கள், மனிதாபிமான உதவிப் பொருட்கள் எல்லாமே கொண்டு போய் சேர்த்துருக்கு. இந்த வேளையில நேற்றைய தினம் கூட ரெண்டாயிரம் டன் உணவுப் பொருட்கள், உதவிப் பொருட்கள், மருத்துவ பொருட்கள் எல்லாமே ரஷ்யா உடனடியாக வந்து அதை பேக் பண்ணி விமான வழியாக வந்து இன்னைக்கு காசா மக்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற முயற்சியில ஈடுபட்டு இருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.